உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிமையான காலை பொழுதில் மீண்டும் உங்கள் அனைவரையும் தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய அமுதவாக்காக அமையப் போவது கிருபானந்த வாரியார் அருளி செய்த ஒரு அமுதவாக்கு. தெரியாதவனுக்கு ஒன்றை தெரியப்படுத்தலாம், தெரிந்தவனுக்கு ஒன்றை சிறப்பாக எடுத்து கூறலாம். ஆனால் தெரிந்தவையையும் நல்லவை கெட்டவை என்பவற்றை தெரிந்து கொண்டும் அதனை புரியாமல் இருந்து வாழ்பவனுக்கு பிரம்மதேவனால் கூட அவனை சீர்திருத்த முடியாது என்று கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்கிறார். உண்மையில் ஏதோ ஒரு விடயத்தை தெரியாமல் வாழ்பவர்களுக்கு நாங்கள் எங்களுக்கு அந்த விடயங்கள் தெரிந்திருந்தால் அவற்றை எடுத்து கூறி அவர்களை நல்வழிப்படுத்தலாம். ஆனால் அதே சமயத்தில் மற்றொரு சாரார் சில விடயங்களை தெரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். அவருக்கு மென்மேலும் நாங்கள் சில விடயங்களை எடுத்துச் சொல்லி அவர்களை நல்லவர்களாக்கி சமூகத்திலே ஒரு சிறப்பான மனிதனாக உருவாக்க முடியும். ஆனால் சமூகத்திலே இன்னும் சில சாரார் இருக்கிறார்கள். நல்லவை எவை தீயவை எவை என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எப்போதும் தங்கள் வாழ்க்கை மீது எந்த நம்பிக்கையும் இராது. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் தங்களுடைய வாழ்க்கையின் போக்கை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். என்றுமே வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவர்களாக காணப்பட மாட்டார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களை பிரம்மதேவனால் கூட, படைத்த அந்த பிரம்மதேவனால் கூட காப்பாற்ற முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமூகத்திலே இருக்கும் நல்லவர்களை நாங்கள் நல்வழி காட்டலாம். நல்வழி பாதையிலே செல்பவர்களை மேலும் உற்சாகப்படுத்தி அவர்களை சிறப்பான மனிதர்களாக உருவாக்கலாம். ஆகவே எங்களால் முடிந்தவரை மற்றவர்களை உருவாக்குவோம். எங்கள் பெயர் சொல்ல நாங்கள் யாராவது ஒருவரை விட்டுச் செல்வோம் என்று சொல்லிக்கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, நாடெங்கும் போதை வஸ்து வேட்டை, இரு வாரங்களில் ஏழாயிரத்து தொன்னூற்றி எட்டு பேர் கைது, ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு கிலோ போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. மத்தள விமான நிலைய பணிகள் துரிதம், இரண்டாயிரத்து பன்னிரண்டில் முதல் விமானம் தரையிறக்கப்படும் என்ற ஒரு செய்தியும் தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. பவளப்பாறைகளை முறையாக பேண இலங்கை அரசு நடவடிக்கை, ஜப்பான் கூட்டத்தில் அஸ்வர் எம்பி தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை மாவட்டத்தில் பள்ளிவாசல்களுக்கு அண்மையில் உள்ள படை முகாம்கள் அகற்றப்படும் என்று பிரதமர் சொன்ன ஒரு கருத்தும் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்தில் பள்ளிவாசல்களுக்கு அண்மையில் இருக்கும் பாதுகாப்பு படையினரின் முகாம்கள் விரைவில் வேறு இடங்களுக்கு மாற்றப்படும் என்று பிரதமர் டி எம் ஜெயரத்ன நேற்று தெரிவித்திருக்கிறார். கடந்த முப்பது வருட காலமாக வடக்கு கிழக்கில் நிலவிய பயங்கரவாதத்தை ஜனாதிபதியின் சிறந்த வழிகாட்டலின் மூலமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜனாதிபதியின் பிறந்த தினம் பதவியேற்பு ஒரு லட்சம் பேருக்கு காணிகள் அன்பளிப்பு செய்யப்படும் என்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இஸ்ரேலில் முன்னூறு பேருக்கு உடனடி வேலை வாய்ப்பு, முதற்கட்டமாக இன்று நூறு பேர் பயணம்.
பிரபாகரனின் மரணத்தை இந்தியா ஏற்றுக்கொண்டது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்திய வெளியுறவு அமைச்சர் கிருஷ்ணாவின் வருகைக்கு முன்னர் பீரிஸ் சீனாவுக்கு விஜயம், பாகிஸ்தான் ஜனாதிபதியின் விஜயத்திற்கான திகதி தீர்மானிக்கப்படவில்லை என்கிறது வெளியுறவு அமைச்சு என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. கடற்படையினருடன் முருகல், துறைமுகத்துக்கு முன்னால் சுங்க அதிகாரிகள் பணி பகிஷ்கரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. சர்வாதிகாரத்திற்கு எதிராக டிசம்பர் பத்தாம் தேதி ஒரு லட்சம் பேரை திரட்டி கொழும்பில் போராட்டம், சர்வாதிகாரத்திற்கு எதிராக மக்கள் பேரணி அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. ரஜீவ் கொலை வழக்கில் தலைவர் பிரபாகரன் கொட்டு அம்மான் மீதான குற்றச்சாட்டுகள் நீக்கம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு முக்கிய செய்தியாக எதிர்வு கூறல்களினால் புகழ்பெற்ற ஆக்டோபஸ் விலங்கு உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உலகக்கிண்ண கால்பந்தாட்ட தொடரின் போது சரியான எதிர்வு கூறல்கள் பலவற்றினால் புகழ்பெற்ற பால் எனும் ஆக்டோபஸ் விலங்கு உயிரிழந்துள்ளதாக ஜெர்மன் ஊடகங்கள் அறிவித்திருப்பதாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகள். இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகையின் சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். டெலிகாம் நிறுவனம் பெரும் நட்டத்தில் இரண்டாயிரம் பேர் வேலை இழக்கும் ஆபத்து என்று ஐக்கிய தேசிய கட்சியை திஸ்ஸ அத்தநாயக்க கூறியிருக்கிறார். ஐநா நிபுணர் குழு புலனாய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டாது ஏசியன் ட்ரிபியூட் கூறுகிறது. யாழ்வர அஞ்சும் பிரபாவின் உறவுகள், பார்வதி அம்மாளின் உடல்நிலை மோசமடைகிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதே நேரத்தில் புலிகளின் முடிவோடு தமிழர் பிரச்சினை முடிந்துவிடவில்லை, இந்திய புலனாய்வு பிரிவின் முன்னாள் அதிகாரி கூறுகிறார் என்ற செய்தியும் சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இதுடன் திறன பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். நமது அடுத்த திறன பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள டபிள்யூ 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 டாட் அது தெரண டாட் எல்கேயை பார்வையிடுங்கள். வணக்கம்.